இதுவேன் சொன்ன சொல்லாகும் குடும்பத்தின் விளக்கு மனைவி என்றாகும் கோபத்தை மறந்தால் சொர்க்கம் சொர்க்கண்டாகும் பக்தி வடிவம் சந்யாசம் புண்ணியவான்கள் சகவாசம் அதுவே சந்தோஷம் கத்தி வடிவம் சம்சாரம் அவளே அன்பின் அவதாரம் வேண்டாம் வெடிவேஷம் காசிநாதன் என் தெய்வம் கத்திய மனைவி குல தெய்வம் காஜிநாதனே என் தெய்வம் கட்டிய மனைவி குல தெய்வம் மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை சரியோ இனி அவளுடன் இருப்பது சரியோ அவள் துணையினை பிரிவது உரையோ பகைதான் மலரும் அதையே அன்பாய் மலரும் பிரிந்தவர் இணைந்திடப்படுமா அறந்தவர் பிரிந்திட தகுமோ எல்லரும் எல்லாரும்